வரைக்கும் ஒரு பையனும் நம்மள கண்டுக்க மாட்டான். அப்புறம் என்னப்பா, வழக்கம் போல என் தம்பி முருகனையே போயிட்டு எல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடுங்க. ஒத்தா மாமே. ஏய் மச்சான் தாண்டவா, என்னடா சொல்லுங்க? பேருதான் மச்சான் தாண்டவம், தாண்ட முடியாம ஆயிடுச்சுடா. தாண்ட முடியாம ஆயிடுச்சா? டேய் என்னடா சொல்றா? குடிச்சு குடிச்சு கை நடுங்குது மச்சான். ஏடா டெய்லி குடிக்கிற? அப்புறம் நான் எங்கடா டெய்லி குடிக்கிற? தோணுச்சுனா மட்டும்தான். சரி உனக்கு எப்பெல்லாம் தோணும்? டெய்லி தான். முடியல, என்னாலே முடியல மச்சான். ம் சரி கவலைப்படாத, எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காரு, குடிய நிறுத்த ஏதாவது ஐடியா இருக்கான்னு கேட்கறான். குடிய நிறுத்த வேணாம் மச்சான், கை நடுக்கத்தை மட்டும் நிறுத்தினா போதும். ஏன் சரக்கு ஊத்த போது செஞ்சது. வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி என் சக்காலத்தி சரசு வீட்டுக்கு போயிருக்கல நீ. அடியே நெசமா சாவ வீட்டுக்கு தாண்டி போனேன். டேய் உருட்டு உலகநாதா, அவகிட்ட உருட்டுற மாதிரி என்கிட்ட உருட்டாதடா. அவ போடுற செண்டு வாசம் எப்படிடா அவன் பேண்டுகிட்ட.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்து.
இது வரைக்கும் உன் மூஞ்சிய நீ கண்ணாடியில பார்த்ததே இல்லையா அப்படின்னு அவன் சொன்னதுக்கு அப்புறம் தான் கண்ணாடி எடுத்து என்னோட மூஞ்சிய நான் அதுல பார்த்தேன். அவ சொன்ன வார்த்தைக்கான அர்த்தம் அப்பதான் எனக்கு புரிஞ்சது. ஆனா என்னோட காதல் அழக பார்த்து வர்றது இல்ல, மனச பார்த்து வர்றது. அப்படிலாம் பேசுவேன் தானே நினைச்சீங்க, அதெல்லாம் கிடையாது. போடி திரிசா இல்லைன்னா திவ்யா, நமிதா இல்லைன்னா நயன்தாரா, நாங்கெல்லாம் பார்க்காத ஆளா? என்னமோ ஊர் உலகத்துல இவதான் ஒருத்தி அழகிருக்க மாதிரி. பொங்கடி பொங்கடி பீத்த சிரிக்கியலா. வர வரைக்கும் ஒரு பையனும் நம்மள கண்டுக்க மாட்டான். அப்புறம் என்னப்பா, வழக்கம் போல என் தம்பி முருகனையே போயிட்டு எல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடுங்க. ஒத்தா மாமே. ஏய் மச்சான் தாண்டவா, என்னடா சொல்லுங்க? பேருதான் மச்சான் தாண்டவம், தாண்ட முடியாம ஆயிடுச்சுடா. தாண்ட முடியாம ஆயிடுச்சா? டேய் என்னடா சொல்றா? குடிச்சு குடிச்சு கை நடுங்குது மச்சான். ஏடா டெய்லி குடிக்கிற? அப்புறம் நான் எங்கடா டெய்லி குடிக்கிற? தோணுச்சுனா மட்டும்தான். சரி உனக்கு எப்பெல்லாம் தோணும்? டெய்லி தான். முடியல, என்னாலே முடியல மச்சான். ம் சரி கவலைப்படாத, எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காரு, குடிய நிறுத்த ஏதாவது ஐடியா இருக்கான்னு கேட்கறான். குடிய நிறுத்த வேணாம் மச்சான், கை நடுக்கத்தை மட்டும் நிறுத்தினா போதும். ஏன் சரக்கு ஊத்த போது செஞ்சது. வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி என் சக்காலத்தி சரசு வீட்டுக்கு போயிருக்கல நீ. அடியே நெசமா சாவ வீட்டுக்கு தாண்டி போனேன். டேய் உருட்டு உலகநாதா, அவகிட்ட உருட்டுற மாதிரி என்கிட்ட உருட்டாதடா. அவ போடுற செண்டு வாசம் எப்படிடா அவன் பேண்டுகிட்ட.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்து.
இது வரைக்கும் உன் மூஞ்சிய நீ கண்ணாடியில பார்த்ததே இல்லையா அப்படின்னு அவன் சொன்னதுக்கு அப்புறம் தான் கண்ணாடி எடுத்து என்னோட மூஞ்சிய நான் அதுல பார்த்தேன். அவ சொன்ன வார்த்தைக்கான அர்த்தம் அப்பதான் எனக்கு புரிஞ்சது. ஆனா என்னோட காதல் அழக பார்த்து வர்றது இல்ல, மனச பார்த்து வர்றது. அப்படிலாம் பேசுவேன் தானே நினைச்சீங்க, அதெல்லாம் கிடையாது. போடி திரிசா இல்லைன்னா திவ்யா, நமிதா இல்லைன்னா நயன்தாரா, நாங்கெல்லாம் பார்க்காத ஆளா? என்னமோ ஊர் உலகத்துல இவதான் ஒருத்தி அழகிருக்க மாதிரி. பொங்கடி பொங்கடி பீத்த சிரிக்கியலா.